வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், குருவாழ்க குருவே துணை. தமிழ் ஆத்ம நெஞ்சங்களுக்கு ஜவ்வாது மலை சேரனின் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் இன்றைக்கி போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரானரி பவர்ஃபுல்லான ஒரு திருக்கோவில். இந்த பிரபஞ்சமே திரும்பி பார்க்க வைக்கின்ற ஒரு அற்புதமான திருத்தலம் தான். நம்ம எத்தனையோ திருத்தலம், எத்தனையோ அமானுஷ்யங்கள், அதிசயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்படி வெவ்வேறு இடத்துல இருக்கின்ற அமானுஷ்யங்கள், அதிசயங்கள், சிறப்புகள் எல்லாம் ஒரே இடத்துல இருந்தால் எவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குமோ அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த திருக்கோவில் தான் இந்த நம்ம இப்போ வந்து பார்க்குற திருக்கோவில். இது என்ன திருக்கோவில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, கிண்ணிமங்கலம் என்ற கிராமத்தில் வீட்டிருக்கின்ற ஒரு அற்புதமான திருக்கோவிலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக இன்ச் பை இன்ச்சாக கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏராளமான நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். நீங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன் மதுரை பக்கத்தில் இருக்கிறவங்களே இதை பற்றி வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நல்ல விஷயங்கள் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் மக்கள் மத்தியில் போய் வந்து சேராது என்பதற்கு இந்த திருக்கோயில் வந்து ஒரு உதாரணம் சொல்கிறான். அப்படி ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திருக்கோவில் தான் இந்த திருக்கோவில். ஸ்ரீமத் ஏகநாதர் ஆதிசித்திர குருகுல மடாலயம் தான் இந்த திருக்கோவில். இந்த சுவாமி வந்து பார்த்திங்கன்னா ஏகநாதர் ஆனந்தவல்லி தாயார். பார்க்கும்போதே ஒரு ஈர்ப்பு, ஒரு பவரு இந்த கோவில் இருக்குது. இந்த கோயில் உள்ள ஏன் இந்த ஊர் உள்ள காலை வச்ச ஒன்றவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பவர், ஒரு வைப்ரேஷன் வந்து நமக்கு கிடைச்சிது. இந்த அற்புதமான திருக்கோயிலை பற்றி நான் கேள்விப்பட்ட உடனே நிச்சயமாக இதை நம்ம உடனே பார்க்கணும், காலதாமதம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கோயிலை வந்து உடனே அடைஞ்சேன். இதை பார்த்த உடனே நான் கேள்விப்பட்டதை விட பிரம்மாண்டமான விஷயங்கள் வந்து ஏராளமான விஷயங்கள் இங்கே இருந்தது. இந்த சுவாமிஜி நிறைய விஷயத்தை வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் வந்து பகிர போகிறேன். வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு காணணும், சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், வீடு பேறு அடைய வேண்டும். இந்த பிறவியில் நம்ம ஏன் பிறந்தோம், நம்மளுடைய கடமைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான விஷயங்கள். மேலும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம 11 தலைமுறை கர்மாக்களை ஒழிக்கக்கூடிய அல்லது நீக்கக்கூடிய தீரக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயில் தான் இந்த கிண்ணிமங்கலம் திருக்கோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த கிண்ணிமங்கலம் திருக்கோயில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு அருகில் உசிலம்பட்டி போகிற வழியில், அதாவது தேனி சாலையில் வந்து பார்த்திங்கன்னா 18 கிலோமீட்டர் மதுரை மாநகரிலிருந்து, மதுரை மாவட்டத்திலிருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. ஒரு அருமையான ஒரு இயற்கை ஏழ் கொஞ்சம் ஒரு அருமையான ஊர்.
ஒவ்வொரு சக்தி வாய்ந்த திருக்கோவிலுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கும். அதுதான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீவசமாதி. இந்த ஜீவசமாதி என்ற ஒரு அற்புதமான விஷயந்தாங்க அந்த கோயிலுக்கே ஒரு சக்தி தரக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நம்ம திருப்பதிக்கு போகிறோம், மிகப்பெரிய திருப்பம் ஏற்படுகிறது அப்படி சொல்லுவோம். அண்ணாமலையார் கோயிலுக்கு போகிறோம், ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லுவோம். சிதம்பரம் போவோம், கைலாயம் போகிறோம், இப்படி காசிக்கு போகிறோம். எத்தனையோ சிவாலயங்களுக்கு, பெரிய பெரிய விஷ்ணு ஆலயங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம போகிறோம். அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, ஒரு ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீவசமாதி தாங்க. அப்போது இந்த சித்தர்களுடைய ஜீவசமாதி அங்கே இருக்கின்ற ஒரு காரணத்தினால அந்த கடவுளுக்கே ஒரு சக்தி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடியார் பெருமக்கள் வரலாறு புராணங்கள் எல்லாமே கூறுகின்றது. அதனுடைய அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா 81 சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த இடம். 18 சித்தர்கள் தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம 18 சித்தர்களை பற்றி இங்கே சொல்லலை. மற்ற சிவனடியார்கள் இங்கு 81 பேர் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள் இந்த திருக்கோவிலில். அதில் குறிப்பாக எங்கும் இல்லாத அளவிற்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 81 பேரில் 2 பேர் பெண்கள் வந்து இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அப்படி ஒரு அற்புதமான வேறு எங்கும் கேள்விப்படாத, அதாவது இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இந்த கிண்ணிமங்கலத்தில் இருக்கின்ற திருக்கோவில் ஏகநாதர் திருக்கோவில் தான். அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறுவி கல்ப சமாதி நிலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இறைவருக்காக கட்டப்பட்ட கோவில் இது அல்ல, குருநாதருக்காக கட்டப்பட்ட கோவில். இந்த மதுரை நாகமலை சார்ந்த சத்குருனுடைய சமாதி தான் இங்கே இருக்கின்றது. இந்த வைகாசி பூர நட்சத்திரத்தில் இவர் இங்கே வந்து குருநாதரனுடைய குருவாக வந்து இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். இவருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே மகா நந்தி இருக்கும். நந்தி பகவான் வீட்டில் இருப்பார். அந்த நந்தி பகவானுக்கு கீழாக இந்த குருநாதரனுடைய குருவாக வீட்டிருக்கக்கூடிய சத்குருவினுடைய சமாதியானது இங்கே இருக்கின்றது. இரண்டாவதாக உள்ள சித்தருடைய சமாதி மாணிக்க வாசக தம்பிரானுடைய சமாதி கீழே இருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா கணபதியினுடைய கோவிலுக்கு கீழாக இருக்கின்றது. நீங்கள் உள்ளே போன உடனே இடது பக்கமாக கோவிலை வலம் வருகின்ற பொழுது அங்கே நந்தி பகவான் இருப்பார். நந்தி பகவானிலிருந்து இடது பக்கம் விநாயகர் திருக்கோவில் இருக்கும். அந்த விநாயகர் திருக்கோவிலுக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா மாணிக்க வாசக தம்பிரானுடைய ஜீவசமாதியானது இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக கோவிலை வலம் வருகின்ற பொழுது முருகன் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகின்றார். அந்த வள்ளி தெய்வானை முருகன் காட்சி அளிக்கின்ற அந்த திருக்கோவிலுக்கு கீழாக வாய்மூலை, அங்கு சபாபதி தம்பிரான் அவர்களுடைய ஜீவசமாதியானது அங்கு இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு ஜீவசமாதியானது இந்த திருக்கோவிலில் அடங்கியிருக்கின்றது. இந்த திருக்கோவிலினுடைய முழு வரலாறையும் நான் கேட்கின்ற பொழுது எனக்கு ஒரு நிமிஷம் தலையை சுத்திடுச்சு அப்படின்னு சொல்ல அவ்வளோ ஒரு அதிசயங்கள் இந்த திருக்கோவிலில் இருக்கின்றது. நான் ஓரளவுக்கு இந்த கோவிலை பற்றி சொல்கிறேன், முழுமையாக சொல்ல முடியாது. அவசியம் இந்த திருக்கோவிலுக்கு வந்தீங்கன்னா அந்த சாமிஜி நேரடியாக சந்தித்து நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த கோவில், இந்த கிண்ணிமங்கலம் திருக்கோவில் வந்து பார்த்திங்கன்னா கிமு 2ஆம் நூற்றாண்டு முதல் கிமு 1ஆம் நூற்றாண்டு வரை காலத்தில் கட்டப்பட்ட ஜீவசமாதி அடைந்த திருக்கோவில்கள். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க போகர் சித்தரனுடைய அருளாற்றலால் ஏற்பட்டது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா போகர் சித்தரனுடைய வாழ்க்கை வரலாற்றில் இந்த கிண்ணிமங்கலத்தினுடைய சிறப்புகளை பற்றி அவர்களுடைய 16 ஏடுகள், அந்த நவபாசானம் முதலான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போகர் சித்தருடைய நூல் வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறுகின்ற போது இந்த கிண்ணிமங்கலத்தினுடைய சிறப்பு பற்றியும் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து இந்த கோவிலினுடைய சுவாமிஜி. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த திருக்கோவில் பள்ளியறை கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நவகிரக கிடையாது. நவகிரகங்கள் அங்கே இங்கே நவகிரகங்களுக்கு தனி சிலைகள் கிடையாது, கொடிமரம் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து சித்தர்களுக்காக குருக்களுக்காக கட்டப்பட்ட திருக்கோவில். இத்திருக்கோவில் பள்ளிப்படை சமாதி என்ற ஒரு துவாத சாந்த நிலை, அதாவது இங்கு ஜீவசமாதி அடைந்தவர்களுடைய உடை, ருத்ராட்சம் அனைத்தையும் உள்ளே வைத்து மரகத லிங்க வழிபாட்டை இங்கு மேற்கொண்டு வருகிறார்கள். அது வந்து பார்த்திங்கன்னா பிரியா ஆவுடை நாதர், அதாவது ஏக நிலை அடைவார்கள். அந்த அந்த இடத்தினுடைய அவ்வளவு ஒரு சிறப்பு. அதனால் பார்த்திங்கன்னா இங்கு பள்ளியறை வந்து கிடையாது. ரெண்டாவது, இந்த திருக்கோவிலுக்கு ஆண் பெண் வருகின்ற பொழுது அந்த பேதமில்லாமல் ஏக நிலையை அடைவார்கள் என்பது ஒரு இன்னொரு சிறப்பு. இந்த கிண்ணிமங்கலத்தினுடைய சிறப்பு மற்றொரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னவென்று கேட்டால், சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கோள் வந்து புதன். இந்த சூரியனிடமிருந்து புதன் மீது விழுகின்ற கதிர்வீச்சானது அதனுடைய காந்த கதிர்வீச்சுகள் நேரடியாக விழக்கூடிய, பூமியில் விழக்கூடிய மையப்புள்ளி தான் இந்த கிண்ணிமங்கலம்.
குருநாதருக்காக கட்டப்பட்ட திருக்கோவில். அதாவது அவருடைய தலைக்கு மேல் இந்த சிவலிங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஏகநாதர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்ட காரணத்தால் இந்த கோவிலுக்கு கொடிமரம் கிடையாது. அப்படி வந்து இந்த குருநாதனுடைய தலைக்கு மேலே வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த அற்புதமான அந்த மையப்பகுதி, குறிப்பாக அந்த காந்த விசை விழக்கூடிய ஒரு அற்புத இடம்தான் அந்த மூலஸ்தானம். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஏகநாதர் வீட்டிருக்கின்ற ஒரு சன்னதி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆன்மநிலை பிரபஞ்ச நிலை விரிவடைந்த காரணத்தால் ஆன்ம நிலையும் நம்ம ஆன்மாவினுடைய சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு பிரபஞ்சமே விரிவடைந்த ஒரு காரணத்தால் வந்து பார்த்திங்கன்னா நவகிரக வழிபாடு இங்கே கிடையாது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிலை வச்சு வழிபடுகின்ற செயல்பாடு இந்த திருக்கோவிலில் கிடையாது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த குண்டலினி சக்திக்கு தாயாக விளங்கக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாலி தாய் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே குண்டலினி சக்தி படிப்படியாக இங்கு நிறைந்து காணப்படுகிறது. அதனால் இங்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் கிடையாது. அந்த பார்த்து சித்தருடைய காலத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இங்கே இந்த திருக்கோவிலில் கிடையாது. கிண்ணிமங்கல திருக்கோவிலினுடைய அடுத்து ஒரு அதிசயத்தை வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா திருக்கோவில்லையும் நந்தி பகவான் ஒன்று காலை இடது காலை முன்னீட்டி படுத்து கொண்டிருக்கும், அல்லது இடது காலை முன்னீட்டி படுத்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவான் வலது காலை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா வலது காலை தூக்கி வைத்திருந்தால் அது சிவாலயம் என்று பொருள், இடது காலை தூக்கி முன்னிறுத்தி இருந்தால் அது சக்தி பீடம் என்று பொருள். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு காலுமே பின்பக்கமாக மடக்கி படுத்துள்ளது போன்று இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வேற எந்த கோவிலிலும் இல்லாத ஒரு அதிசயமான ஒரு விஷயம். மேலும் இந்த கோவிலில் இந்த நந்தி பகவான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாக்கை உற்று நோக்குகின்ற பொழுது நந்தி பகவான் நாக்கு வலதுபுறமாக திரும்பி காணப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலினுடைய சிறப்பு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா விஞ்சை மந்திரம், இந்த விஞ்சை சக்கரம், இந்த பூமியினுடைய உயர்வான சக்கரம், இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம். இந்த விஞ்சை மற்ற கிரகங்களில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயிர் வாழ்வதே கிடையாது. நம்ம பூமியில் மட்டும்தான் உயிர் வாழ முடிகின்றது. மற்ற கிரகங்கள் எந்த கிரகங்கள் யாவது உயிர் இருக்கா? எந்த கிரகத்துலேயும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த விஞ்சை சக்கரத்தினுடைய அடிப்படை தத்துவம் மற்றும் அடிப்படை மந்திரம்தான் இதுக்கு முக்கியமான காரணம். இதனுடைய சக்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரபத்மனை முருகப்பெருமான் அழித்தது இந்த விஞ்சை மந்திரத்தால தான். சூரபத்மனை அழிக்க 12 வருடங்கள் போர் நடந்ததாக புராணங்கள் கூறுகின்றது. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் முடிவு பண்ணுறார், சூரபத்மனை ஆத்மாவை அழிச்சாதான் வந்து அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, முருகப்பெருமான் ஒரு மாமரமாக அவதாரம் தோன்றி அவன் மீது விளையாடி அவனை என்ன பண்ணுறாரு, வதம் செய்கின்றார். இரண்டாக அந்த சூரபத்மனை வதம் செய்து இரண்டாக பிரித்து ஒன்று மயிலாகவும் இன்னொன்று சேவலாகவும் கொள்கின்றார். இதுக்கு அந்த முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த விஞ்சை மந்திரம். அந்த விஞ்சை மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் அந்த விஞ்சை சக்தியானது அதிகமாக உள்ளது. மேலும் ஒரு சிறப்பு, இந்த விஞ்சை சக்தியானது வாழை தேவியால் அளிக்கக்கூடிய தரக்கூடிய வல்லமை பெற்றவள். இந்த விஞ்சை சக்தியை இந்த திருக்கோவிலில் ஒரு ஆண்டனா போன்று, அதாவது தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கிண்ணி என்று கூறுவார்கள், அந்த ஒரு ஊசி முனை போன்ற ஒரு விஷயம். அதாவது இந்த ஆண்டனான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த சக்தியானது, அந்த விஞ்சை சக்தியானது நந்தி பகவானிடமிருந்து நேரடியாக விநாயகப் பெருமான், விநாயகப் பெருமானிலிருந்து முருகப்பெருமானுடைய திருக்கோவில், முருகப்பெருமானுடைய திருக்கோவிலிருந்து மீண்டும் அந்த நந்தி பகவானை வந்து பார்ப்பதற்கு ஒரு முக்கோண வடிவம், அந்த ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கின்ற ஒரு முக்கோண வடிவில் அமைந்துள்ளது தான் வந்து இந்த கோவில். இது வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த அச்சாரத்தை இந்த ஒரு அந்த அச்சார புள்ளியினுடைய பெயர் வந்து பிந்து என்று அழைப்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய முக்கோணம், அது சிவபெருமானுடைய அச்சார தடம் என்று கூறப்படுகிறது. இந்த தடத்திற்கு நாதம் என்று பெயர். அது பிந்து, இது நாதம் என்று பெயர். இதை சுற்றி இந்த புள்ளி வந்து பார்த்திங்கன்னா 16 பானங்களை கொண்டது. அதற்கு பிறகு வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய முக்கோணம் வெளியில் வந்து காணப்படுகிறது. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆ உ இம், அதாவது அகார உகார மகாரம், அதான் பிரணவம். பிரணவம் தான் இந்த பிரபஞ்சம், உயிர் சக்தி. ஆ உ இம் ஓம் என்ற பிரணவ மந்திர சக்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த திருக்கோவிலில் உள்ளது. இந்த திருக்கோவில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு குடைவரை போன்ற ஒரு அமைப்புகள், கிணறு போன்ற ஒரு அமைப்பில் இந்த கோவிலானது இருக்கின்றது. 18 படிகளை கொண்டு ஒரு கிணற்று பகுதி போன்று கீழே இறங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த படிகளை கொண்ட ஒரு அதிசய சக்தி இந்த கிண்ணிமங்கலத்தில் பிரபஞ்ச சக்தி மொத்தம் விழுகிறது என்ற இப்படி பல்வேறு சக்திலாம் இந்த கோவிலில் இருக்குன்னு சொல்லிட்டு 2418 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த சக்தியை கண்டவர்கள், கண்டுபிடித்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழர்கள் தான். இந்த திருக்கோவில் வீற்றிருக்கும் நந்தி பகவானுக்கு அகத்தியரப்பன் என்று ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. சிவனும் சக்தியும் அமர்வதை காண்பிப்பது என்னவென்றால் மூச்சு இரத்த ஓட்டம் தாங்கக்கூடியது இந்த நந்தி என காண்பிப்பது தான் இந்த வாகனத்தினுடைய நந்தி மீது சிவபெருமானும் அம்பாளும் அமர்ந்திருப்பது அதை தான் குறிக்கின்றது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா காற்று, நீர், நெருப்பு இந்த மூன்று இயக்கமும் நம்மளுடைய உயிர் இயக்கங்கள். இந்த உயிர் இயக்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா வாத, பித்தம், சிலத்துவம் போன்ற இந்த முக்கியமான மூன்றும் உடலில் சமமாக இருக்க வேண்டும். அப்படி சமமாக இருக்கும் வரை ஒரு மனிதனுக்கு மரணம் என்பது நிகழாது. இதுதான் இந்த கிண்ணிமங்கலத்தினுடைய முக்கியமான தத்துவம். இந்த கோவிலுக்கு வருகின்ற பொழுது வாத, பித்தம், சிலத்துவம் சமநிலை அடைகின்றது. மேலும் ஒரு சிறப்பு யாதெனில் இந்த திருக்கோவிலில் சிவசக்கரத்தையும் அம்பாளுடைய சக்தி சக்கரத்தையும் இணைக்கப்படுகிறது. அப்படி இணைக்கின்ற போது துவாத சாந்த ஸ்தலமாக இத்தலம் அமைகின்றது. இதனுடைய முக்கியமான விஷயம், நாம் வீடு பேறு அடைய வேண்டும் என்றால் இந்த திருத்தலத்திற்கு நாம் அவசியம் வர வேண்டும். சாதாரண இல்லற மக்கள் இங்கு வந்து தரிசனம் செய்கின்ற பொழுது 11 தலைமுறை கர்மாக்கள் போய்விடும் என்பது நிதர்சன உண்மை. நாம் இந்த திருக்கோவிலுக்கு வந்து 11 முறை வலம் வர வேண்டும். அப்படி 11 சுற்றுகள் வலம் வருகின்ற பொழுது நாம் 11 தலைமுறை கர்மாக்கள் போய்விடுகிறது என்பது முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பாக இந்த திருக்கோவிலில் சுவாமிஜி அவர்கள் நீண்ட நாட்களாக குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு அந்த குழந்தை இல்லா பிரச்சனையை தீர்த்து வைக்கின்றார். சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு பிரச்சனையை தீர்த்து வைக்கின்றார். சொரியாசிஸ் போன்ற நோய்களை தீர்த்து வைக்கின்றார். ஜாதகம் பார்த்து நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை கணித்து நல்ல ஒரு பிரச்சனைகளுக்கு வழிகாட்டியாக அவர் வந்து திகழ்கின்றார். இப்படி ஏராளமான அமானுஷ்யங்கள், சக்திகள் ஒரு எங்கும் கிடைக்காத 81 சித்தர்களுடைய ஜீவசமாதி திருக்கோவில் இந்த கிண்ணிமங்கலம் அமைந்திருக்கிறது.
ஆதலால் அவசியம் ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்து உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து கொள்ளுங்கள். அற்புதமான சக்தி வாய்ந்த கோவில், அவசியம் நீங்கள் வர வேண்டும். ஓரளவிற்கு இந்த வீடியோவில் நான் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். இதை பற்றி சொல்லணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் ஏதாவது விஷயங்கள் இருந்தால் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.